ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to tech Tamil channel. Friends, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம லட்சத்தீவு பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். நம்ம மாலத்தீவுலேருந்து எப்படி இப்போ லட்சத்தீவு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய அளவுக்கு முன்னேற்றம் பண்ண போகிறாங்க. இந்தியா பார்த்தீங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்ட்லி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இன்டீரியர் பட்ஜெட் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அதாவது இடைக்கால பட்ஜெட் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா இப்போது அதாவது நம்ம இந்தியாவில் இருக்க டூரிசம் பார்த்தீங்கன்னா லட்சத்தீவு பார்த்தீங்கன்னா முதன்மையாக்க போகிறாங்க. அதாவது இந்தியாவிலே இப்போது டூரிஸ்ட் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா லட்சத்தீவு அப்படின்ற மாதிரி மாற்றுற மாதிரி ஒரு பெரிய டாபிக், ஒரு பெரிய பேச்சு ஓடிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவிலான நிதி வந்து இப்போது ஒதுக்க போகிறாங்க. அதுக்குன்னு நம்ம பார்த்தீங்கன்னா இப்போது தனியாக அதுக்குன்னு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது லட்சத்தீவு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ ஒரு பெரிய அளவு டூரிசம் ஸ்பாட்டாக மாற்ற போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை பற்றி இப்போ வந்து நமக்கு முதல்ல தெரியும் இந்த மாதிரி பெரிய அனௌன்ஸ்மெண்ட் கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த இன்டீரியர் பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவோட நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ அந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. சிறந்த டூரிஸ்ட் பிளேஸாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த லட்சத்தீவை மாற்ற போகிறாங்க. அப்புறம் தாஜும் ஆல்ரெடி அது மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி நாங்கள் வந்து பெரிய அளவுக்கு, அதாவது ஒரு இன்டர்நேஷ்னல் அளவில் வந்து நாங்கள் வந்து ஒரு சூப்பர் ரெசார்ட் கட்ட போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது தகுந்த மாதிரியே இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பட்ஜெட்டாகவும் சரி ஒரு சூப்பர் டூரிஸ்ட் பிளேஸ் அப்படின்ற மாதிரி இதை மாற்றவும் போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வெளிநாடு கொடுக்கக்கூடிய அந்த உதவி நிதி மாதிரி கொடுப்பாங்க. இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன நாட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நிதி கொடுப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ மாலத்தீவுக்கு கொடுத்துட்டு நிதியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இப்போ குறைச்சிருக்காங்க. இப்போ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ முதல்ல வந்து ஒரு 100% கொடுத்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு 60% இப்போ கொடுக்குறாங்க. இப்போ அதாவது ஒரு 40% வரைக்கும் இப்போ கம்மி பண்ணிருக்காங்க. இந்த பட்ஜெட்டில் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த நிதி பார்த்தீங்கன்னா அது அங்கே இப்போ மாலத்தீவு கம்மி பண்ணிட்டு மாலத்தீவு கொடுக்குற நிதி பார்த்தீங்கன்னா பூட்டான், பங்களாதேஷ், ஸோ அந்த மாதிரி நாடுக்கு இப்போ கொடுக்க போகிறாங்க. ஸோ அதனால என்ன ஆகும்னா இப்போ அந்த நாடுகளுக்கு இடையே நமக்கு வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இன்னும் ஸ்ட்ரென்த்தாகும், இன்னும் கொஞ்சம் பாண்டிங் இன்னும் அதிகமாகும். பார்த்தீங்கன்னா மாலத்தீவு வந்து நமக்கு வந்து அந்தளவுக்கு பாண்டிங் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு நான் ரீசெண்டாக ஒரு இந்தியா வந்து என்ன சொன்னாங்க பார்த்தீங்கன்னா அந்த மாலத்தீவில் விட்டு வச்சிருக்க அந்த மிலிட்ரி அந்த கமாண்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கூப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆல்ரெடி நம்மக்கிட்ட வந்து இந்தியா வந்து ரெக்வஸ்ட் வச்சாங்க. இந்தியாவில் வந்து இது மாதிரி உங்களோட கமாண்டோ மிலிட்ரியில் படையெல்லாம் நீங்கள் திரும்ப கால் பண்ணி திரும்ப கூப்பிட்டுக்கோன்னு. இப்போ அதே மாதிரி என்ன பண்ணாங்கன்னா இப்போ இந்தியாவும் சொல்லிட்டாங்க, இப்போது நாங்கள் கூடிய விரைவில் வந்து எங்களை மிலிட்ரி கமாண்டர்ஸ் வந்து கூப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கும் அந்த ஹெலி கேரியர், அந்த ஏரோப்ளேன் பார்த்தீங்கன்னா அங்கேயே தான் இருக்கிற, அங்கேயே தான் இருந்து அதாவது அவங்களுக்காக விட்டு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்களோட ஒரு எமர்ஜென்சி யூஸ், அவங்களோட ஒரு மெடிக்கல் யூஸு, அதுக்காக அங்கேயே விடுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா அதை இப்போது மெயின்டைன் பண்ணுறது பார்த்தா இப்போ அந்த அங்கே இருக்கக்கூடிய அங்கே மிலிட்ரி பர்சனே வந்து அதை மெயின்டைன் பண்ணுவாங்க அந்த மாலத்தீவில் இருக்கவங்களே. ஸோ அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது லட்சத்தீவு பார்த்தீங்கன்னா லட்சத்தீவில் ஒரு பெரிய அளவில் கொஞ்சம் பட்ஜெட் இப்போ ஒதுக்கி பண்ணாங்கன்னா நமக்கு தெரியும் அந்த பாம் ஐலாண்ட், அதாவது சவுதி அரேபியா, UAE, அதாவது யுனைடெட் அரேபியா எமிரேட்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த பாம் ஐலாண்ட்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பாம் ஐலாண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாம் ஐலாண்ட் வந்து ஒரு பனை மர ஷேப்லேயே, அதாவது அந்த கடல் தான், அந்த கடல்லேயே என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா மண்ணை கொட்டி ஒரு பனை மரம் மாதிரி ஷேப்பை கொண்டு வந்து அதன் மூலமாக அந்த நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வருவாய், அதன் மூலமாக வருவாய் பார்த்தீங்கன்னா செம்ம வருவாய் ஈட்டினாங்க. அதே மாதிரி இப்போ இந்தியாவும் அதே மாதிரி ஏதாவது ஒரு குட்டி குட்டி தீவுகள் வந்து இன்னும் செயற்கை தீவை இன்னும் உருவாக்குனாங்கன்னா இன்னும் நம்மளுக்கு இன்னும் உதவியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம அந்த 36 தான் லட்சத்தீவு இருக்குது. அந்த லட்சத்தீவில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஆக்சசபிள் பார்த்தீங்கன்னா ஒரு 16 அவ்வளோதான் இருக்குது. ஆக்சசபிள் பார்த்தீங்கன்னா அந்த 36 16 தான் ஆக்சசபிள். ஒரு நூற்றுக்கணக்கான குட்டி குட்டி தீவை உருவாக்கினாங்கன்னா நமக்கு வந்து இன்னும் இந்த மாதிரி டூரிசம் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வருவாய் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிக அளவில் கிடைக்கும். மாலத்தீவு பார்த்தீங்கன்னா அதை நம்பி தான் இருக்காங்க. ஸோ நம்ம வந்து அப்படி கிடையாது, நம்ம வந்து அந்த டூரிசம் மட்டும் நம்பி கிடையாது. பட் பார்த்தீங்கன்னா டூரிசம் நம்ம வந்து ஓரளவு கொஞ்சம் நம்ம சைடில் இந்தியா சைடில் ஸ்ட்ராங் பண்ணாங்கன்னா வரக்கூடிய அந்த பணம் சரி, நம்மளோட ஜிடிபி அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட இந்தியன் ருப்பியோட வேல்யூ இன்னும் கரன்சியோட வேல்யூ அதிகமாகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். இந்தியா இதை முன்னெடுத்து பண்ணாங்கன்னா எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இது மாதிரி அந்த சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய அந்த பாம் ட்ரீ மாதிரி அதே மாதிரி ஐடியா கொண்டு வந்து இங்கே வந்து இனிஷியேட் பண்ணாங்கன்னா இன்னும் சூப்பராகவே இருக்கும். ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடமும் சில பல கோடிகள் போயிட்டு இருக்கு அந்த இடம் பார்த்தீங்கன்னா. அது மாதிரி ஆயிரக்கணக்கான வீடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் அதில். ஸோ அது மாதிரி ஏகப்பட்ட பணம் வந்து அது மூலமாக அவங்க சம்பாதிக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ இந்தியாவில் அதே மாதிரி ஏதாச்சும் கொண்டு வந்து பண்ணாங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்தியாவுக்கும் சரி, நம்ம நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த மாதிரி கொண்டு வந்து பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் நிர்மலா சீதாராமன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது மாதிரி நம்ம பெரிய அளவில் முதலீட்டை வந்து கொண்டு வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பண்ணுற சொல்ல தாஜ் ஹோட்டலே கூட அதை முன்னெடுத்து கூட பண்ணலாம், அது மாதிரி ஒரு ஐடியாவை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி தான் சொல்ல முக்கியமாக இருந்தேன். அந்த லட்சத்தீவில் பார்த்தீங்கன்னா முக்கியமான இந்த மாதிரி ரெசார்ட் மாதிரி பெருசாக இப்போ தாஜ் கட்ட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நம்ம இந்தியா அந்த இன்டீரியர் பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா முதன்மைப்படுத்த போகிறோம் சொல்லியிருக்காங்க. ஒரு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நியூஸ் தான் நமக்கு. ஒரு ஒரு இந்தியருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பியான நியூஸ் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியா கொஞ்சம் வளர சொல்ல நம்மளும் அதுக்கு உள்ளேருந்து நம்மளும் நம்ம இந்தியா எப்படி வளருதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வளர்ந்துட்டு இருக்க நாடு தான் நம்ம கூட சீக்கிரம் எப்போ அந்த வளர்ந்த நாடாக ஆகும் அப்படின்ற பார்த்தீங்கன்னா ஒரு அந்த எக்ஸைட்மெண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம எல்லாருக்குள்ளேயும் கண்டிப்பாக இருக்கும். அப்படி ஒரு எக்ஸைட்மெண்ட் தான் இப்போ எனக்கு இருந்துகிட்டே இருக்குது. எப்போ ஒன்று நம்ம இந்திய நாடு வந்து ஒரு வளர்ந்த நாடாகும், ஒரு யூஎஸ் மாதிரி எப்போ மாறும் அப்படின்ற மாதிரி நான் திங்க் பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ இப்போ நான் போட்டிருக்கிறது. நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம சேனல் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணாலும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த பெல் பட்டனுமே கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் போய் ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போட போகிற மாதிரி சூப்பர் சூப்பர் வீடியோஸ்லாம் உங்களுக்கு தேடி வந்துட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். பாய்.